ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்னைக்கு என்ன திரும்ப பார்க்க போகிறோம்? நம்ம பாப்பா பண்ண அட்டகாசம் தான், நீங்களே பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பா இப்போ கீழே இருக்கா இல்லை, அவ்வளோவே மேலே நாங்கள் தூக்கி விட்றோம். அவள் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். ஏ வாயில் என்ன வச்சுருக்க? வாயில் ஏதோ வச்சுருக்கா பாரு. உட்கார வை, இங்கே உட்கார வை. பார்த்து பார்த்து போதும். இங்கே உட்கார வச்சாச்சா? அப்பவுமே ரொம்ப இதாக பண்ணா ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாங்கள் அங்கே அங்கே நின்றுட்டு இருந்தா, அங்கே போய் இறங்கிட்டா. அப்புறம் இங்கே தூக்கி வச்சோன்னே அங்கே மறுபடியும் ஓடினா பாருங்க. இறங்குறா பாருங்க. சொன்னல, அப்படியே தான் செஞ்சா. ஏன் விழுந்துருவாடி? பயமே இல்லை இந்த பிள்ளைக்கு, பார்த்தீங்களா? இறங்கிருவா, ஏற தெரியாது. ஏறுறதுக்கு அங்கே வந்தா ஏற தெரியாதுன்னு நம்ம ஏற்றி விட்டோம்னு நினச்சிக்கோங்க, மறுபடியும் அங்கே தான் போய் நிற்பா. பாருங்க, பயமே இல்லை இந்த பிள்ளைக்கு. மூஞ்சுக்கு பூரா விழுந்தா என்ன ஆகுறது? சொன்னாலும் கேட்கறது இல்லை. மாமா அங்கே திருப்பி எடுத்து வை பாருங்களேன். திருப்பி எடுத்து வச்சாலும் இங்கே தான் வருவா. எடுத்து வச்சிட்டாங்களா பாருங்க. பார்த்தீங்களா அந்த பிள்ளை பண்ணுறத? சரியான சேட்டை ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் வர்ஷாக்கு. பாருங்க, வெயில தான் இருப்பாளாமா. அவளும் அப்பா மாதிரி போறாளாமா. அந்தா அவங்க அப்பா இப்படி போனா பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?